செயற்குழு கூட்டத்துல தலைவர் அல்லது செயலாளர்ல ஒரு மாநில செயற்குழு தேர்ந்தெடுக்கணும்.
தமிழ்நாடு நீதித்துறை ஊழியர் சங்கம் மாநில செயற்குழு கூட்டம், சென்னை.
அது எயிட் கிளாஸ் த்ரீ நம்ம சங்க அமைப்பு விதிப்படி எட்டு கிளாஸ் மூணின் படி மூணாவதா ஒரு மாநில செயற்குழு தேர்ந்தெடுக்கணும். அதனால மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர் எல்லாம் வந்து நமக்கு வந்து பிரதிநிதித்துவ மாநில செயற்குழுவுக்கு வர்றாங்க அந்த எயிட் த்ரீ படி. அப்ப அவங்களுக்கு அவங்கள ஒருத்தர் நமக்கு ஆர்ஜிபி மெம்பரா வந்துருவாரு. அப்ப எங்க மாவட்டத்தை உதாரணத்துக்கு சொல்றேன், எங்க மாவட்டம் முன்னூத்தி இருபத்தி ஆறு பேர்னா எங்க மாவட்டத்துக்கு பத்து ஆர்ஜிபி மெம்பர், பத்து பேர் ஓட்டு போடலாம். அப்ப முன்னூத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு சந்தா செலுத்திய மாவட்டங்கள் மட்டும்தான் இந்த மாநில தேர்தலில் நமது சங்க அமைப்பு விதிப்படி அனுமதிக்கப்படும். அது இன்னைக்கு டேட் பிக்ஸ் பண்ணியிருந்தான். இன்னைக்கு டேட்டுக்கு எவ்வளவு வந்திருக்குன்னு இப்ப மாநில பொருளாளர் சொல்லுவாரு, அது முடிஞ்சிருக்காது. அப்ப இதை மட்டும் வச்சு நடத்தணும்னா நமக்கு வந்து எங்களை விட்டுட்டீங்களேன்னு ஒரு குறை வரும். அதனால இன்னொரு டேட்டை நம்ம பிக்ஸ் பண்ணி ஆகணும். அந்த டேட்டை வந்து டென்டேட்டிவா நாங்க ஒரு முடிவு பண்ணிருக்கோம். அதை மாநில செயற்குழு அங்கீகரிச்சுன்னா செஞ்சு எலெக்ஷன் டேட்டு டென்டேட்டிவா பண்ணியிருக்கிறது வந்து பத்து அஞ்சு பதினொன்னு அஞ்சு பண்ணலாம்னு ஒரு ப்ரொபோசல் வைக்கிறோம். அதை வந்து மாநில செயற்குழு அங்கீகரிச்சுன்னா பத்து அஞ்சு பதினொன்னு அஞ்சு நம்ம நடத்திடலாம் மாநில தேர்தலை. மாநில பிரதிநிதித்துவ பேரவையோ இல்லை மாநாடோ எங்க நடத்துறோமோ அதை பொறுத்து நம்ம மாத்திக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி சீஃப் கெஸ்ட் கூப்பிடணும், அதுக்கேற்ற மாதிரி நடத்தலாம். பத்து அஞ்சு பதினொன்னு அஞ்சு நடத்தலாம்ன்றது ப்ரொபோசல் வைக்கிறோம் மாநில நிர்வாகத்தின் சார்பாக. அதே மாதிரி எலெக்ஷன் அந்த சந்தா நிறைவு பண்றது என்னைக்கு, அதான் அதை பொறுத்து தான் ஆர்ஜிபி மெம்பர் நீங்க அனுப்ப முடியும். அதை பொதுச் செயலாளர் பொருளாளர் கன்கரன் பண்ணி எலெக்ஷன் ஆஃபீஸர்கிட்ட கொடுப்போம். அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு எலெக்ஷன் லிஸ்ட் கொடுப்பாரு எலெக்ஷன் ஆஃபீஸர். அப்ப முதல்ல வந்து சந்தாவை நிறைவு பண்றது நமக்கு முக்கியம். அப்ப அதுக்கு ஒரு குரூசியல் டேட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும். அந்த டேட் வந்து நம்ம மாநில மையத்தின் சார்பாக நமக்கு வந்து ப பத்து நாள்ல ஒரு பதினஞ்சு இருபது நாள் நமக்கு டைம் வேணும். இருபத்தி ஒண்ணு நாலு ஏப்ரல் இருபத்தி ஒண்ணாம் தேதி நிறைவு பண்ணலாம்ன்றது ப்ரொபோஸ் பண்றோம். இதை மாநில செயற்குழு அங்கீகரிச்சுச்சுன்னா அந்த டேட்டுக்கு முன்னாடி சந்தா செலுத்திய மாவட்டங்கள் மட்டும்தான் அடுத்த மாநில தேர்தலில் கலந்து கொள்ள முடியும். ஓகே, இருபது என்ன டேட்டா இல்லை மாற்றி டேட்டு நீங்க.
அடுத்ததாக மாநில பொருளாளர் அவர்கள் பொருளாளர் அறிக்கையை சமர்ப்பிப்பார்கள். அதுக்கு முன்னாடி நம்ம பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி போன மாநில செயற்குழுவுக்கு பிறகு இந்த மாநில செயற்குழு வருவதற்குள்ளார நம்ம ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையை செய்துட்டு இந்த சபையில வந்திருக்கோம். இது வந்து இன்னைக்கு சென்னை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், நம்முடைய முன்னாள் மாநில நிர்வாகி தோழர் மூர்த்தி, முன்னாள் மாவட்ட சென்னை மாவட்ட த- தலைவர் சுந்தரபாண்டியன் அவர்களுக்கு நாம் இந்த தலைமை நீதிபதியினுடைய நல நீதியை பெறுவதற்கு மாநில மையம் என்னென்னலாம் முயற்சி எடுத்தது என்பது மற்றவர்களை விட அவர்களுக்கு வந்து அதிகமாக தெரியும். எப்படி வந்து ம- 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 முன்னாள் கேரள மாநிலத்தினுடைய தலைமை நீதியரசராக இருந்து இன்றைக்கு மனித உரிமை கமிஷன், தமிழ்நாடு மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நீதியரசர் மணிக்குமார் அவர்களை வந்து அவர் சென்னை மாநில உயர்நீதிமன்றத்துடைய மூத்த நீதிபதியாக இருக்கும்போது நாங்கள் எப்படி போய் அவரை வந்து சந்திச்சு இதுக்காக நாம பேசி அவர் கரெக்டா எலிவேஷன் ஹைகோர்ட், கேரளா ஹைகோர்ட்டுக்கு சீஃப் ஜஸ்டிஸா எலிவேஷன் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவரு நம்மள நம்ம ஏற்கனவே கொடுத்த சந்தித்து அவர்கிட்ட கொடுத்ததெல்லாம் அடிப்படையில கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நான் போறதுக்கு முன்னாடி செஞ்சு தரேன்னு சொல்லியிருந்தாரு. கரெக்டா நம்ம அந்த அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி ப- பத்தொன்பது ஆஹ் அன்னைக்கு வந்து நம்மளை கூப்பிட்டு ஆஹ் வர சொல்லி ஒரு கோ- கோரிக்கையை நீங்க மறுபடியும் ஒரு முறையா இன்னொன்று சீஃப் ஜஸ்டிஸ் கொடுக்குற மாதிரி ஒரு தீர்மானத்தை எனக்கு கொடுத்ததை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்டு வாங்கி அவர் கடந்து அவர் கலந்து கொள்ளக்கூடிய கடைசி அவர் வந்து வ- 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 உயர் உயர்நீதிமன்றத்தினுடைய உச்சபட்ச குழு, பல பல்வேறு குழுக்கள் இருக்கு. அதுல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி என்பது நிர்வாக குழு என்பதுதான் ஆஹ், உச்சபட்ச குழு. அதுல வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதிகள் ஏழு பேர் வந்து அதுல உறுப்பினர்களாக இருப்பாங்க. அதுல இவர் நம்பர் ஒன். அவருக்கு அந்த நிர்வாக குழு கூட்டத்தினுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி கூட்டத்தினுடைய கடைசி கூட்டம்.